ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழர்களின் அடையாளமான உழவர் திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாடுற நாள் வரப்போகுது இல்லையா? கிராமமோ நகரமோ பொங்கல் பண்டிகைக்கு வீட்டை எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? முதல் இம்பார்ட்டண்ட் விஷயம், வாசல்ல அழகாக கோலம் போடுறது. அரிசி மாவு கோலம் ரொம்பவே பெஸ்ட்டு. ரெட், க்ரீன், காவி கலர்ஸ் யூஸ் பண்ணி ரங்கோலியை இன்னுமே பிரைட் ஆக்கலாம். நிலவாசல் டோர்ஸ்க்கு மாவிலை தோரணம் கட்டுறது அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். பொங்கல் பானை தான் இந்த ஃபெஸ்டிவலோட ஹீரோ. இதில் டிசைன் போட்டு கழுத்து பகுதியில் இஞ்சி மஞ்சள் கொத்து வச்சு கட்டி வச்சா அவ்வளோ லட்சணமாக இருக்கும். நெக்ஸ்ட் கிச்சன். எல்லார் வீட்லேயும் முற்றத்தில் போய் பொங்கல் வைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை இல்லையா? ஸோ ஸ்டவ் முன்னாடி கோலம் போட்டு ஃப்ளாஸ் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். 3 முழு கரும்பு வாங்கி ட்ரையாங்கிள் ஷேப்பில் அரேஞ்ச் பண்ணி அதுக்கு நடுவில் பொங்கல் பானையை வச்சு அழகு பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வருஷ பொங்கல் அன்னைக்கு வீட்டை அழகாக டெக்கரேட் பண்ணி கொண்டாட போகிறீங்களா? இண்டோர் பொங்கல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு கல்கி ஆன்லைனை ஃபாலோ பண்ணுங்கள்.